ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான டேஸ்டியான ஆட்டுக்கறி பிரியாணி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சட்டி சூடானோடனே ஓகேல் வந்து இரநூறு கிராம் சேர்த்துக்கணும். நெய் ஐம்பது கிராமில் பாதி சேர்த்துருக்கேன். இப்போ பாதி வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கணும். பட்டை மூணு துண்டு, ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு, முந்திரி வந்து ஐம்பது கிராமில் பாதி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாதி வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேன், லாஸ்ட்டாக சேர்த்துக்கணும். அரைச்சி கசகச முந்திரி சேர்த்து அரைச்சி லாஸ்ட்டாக சேர்த்துக்குவேன் பாருங்கள். அப்போ பல்லாரி வெங்காயம் வந்து நீட்டாக வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன் நைஸாக, அதையும் சேர்த்துக்கணும். நானூறு கிராம் பல்லாரி சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு விழுது வந்து நூற்றம்பது கிராம். ஒரு கிலோ சாப்பாட்டுக்கு வந்து நூற்றம்பது கிராம் சேர்க்கணும் இஞ்சி பூண்டு. சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா செவந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். செவந்து வந்தால் தான் நல்லா பிரியாணிக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், சூப்பராக செவந்து வருது பாருங்கள். பச்சை மிளகாய் வந்து அஞ்சு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஆட்டுக்கறி வந்து நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். வேக வச்சு பத்து விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அடுப்பை சிம்மில் வைக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புதினாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். தக்காளி வந்து பழமாக நான் கால் கிலோ தக்காளி அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்குங்க. கறி வந்து சேர்த்துக்கலாம். வேக வச்சுருக்கேன்னு சொன்னேன்னா அந்த கறியை அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு சேர்த்து வேக வச்சேன். பத்து விசில் விட்டு நல்லா வதக்கிக்கணும். உப்பு தேவையான அளவு, தயிர் வந்து கால் லிட்டர் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பட்டை கிராம்பு தூள் கால் டீஸ்பூன், தண்ணி இப்போ ஒரு ஒரு படிக்கு ஒன்றரை படி சேர்க்கணும். கேசரி பவுடர் தண்ணி கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கலருக்காக தான் அது. அரிசி நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கணும். முந்திரியும் கசகச கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். முந்திரி ஐம்பதில் பாதி எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்னா அதுவும் கசகச கொஞ்சம் சேர்த்து அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணிக்கு. பாதாமும் சேர்க்கலாம், விருப்பம் இருக்கிறவங்க சேர்த்தா நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது தம் போடுறப்ப. பாருங்கள், எலுமிச்சப்பழம் சாறு வந்து ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டாக பாதி சேர்த்துக்கிறேன். முன்னாடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், இப்போ பாதி லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி புதினாவும். நெய் ஐம்பது கிராம் பாலில் பாதி ஊற்றிட்டு பாதி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த டயத்தில் தான் தம் போடணும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து இறக்கிடுங்க. இறக்கி பாருங்கள்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஆட்டுக்கறி பிரியாணி. நீங்கள் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கூட சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.